மனிதர்களாக, அறம் சார்ந்த மனிதர்களாக உருவாக்கக்கூடிய சமூக தொழிற்சாலை எது தெரியுமா? எங்களுடைய பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றி அவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யார் என்று சொன்னால் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு இந்த ரோட்டரியை பார்க்கும். ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கிட்டு, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸும் போட்டி போட்டுக்கிட்டு இப்ப எங்களுடைய எஜுகேஷனுக்கு நீங்க தேவையான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வழங்குறீங்க. அதற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு 9 கல்லூரியை சார்ந்திருக்கின்ற பேராசிரியர்கள் இன்னைக்கு விருது பெற வராங்கன்னா அவங்களுக்கான அந்த ப்ராடக்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீடர் கேட்டகரி ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் தான். நாங்கள் நல்ல ப்ராடக்டை உருவாக்கி உங்ககிட்ட கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது சொல்லி சொல்லி கொடுக்கறனால தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இன்னைக்கு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாடு 52 தாண்டி இன்னைக்கு 62 வரைக்கும் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. எவ்வளவுதான் நீங்க வந்து ஃப்ரேம் ஒர்க் போட்டு நீங்க இத்தனை கல்லூரிகளை சிறந்த கல்லூரி வருதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்க தான், எங்களுடைய பள்ளிக்கூடம் தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து. அதனால்தான் பள்ளி பிள்ளைகள் என்கின்ற அந்த நாற்றாங்கல் பயிரை வந்து ஒரு வளப்படுத்தி அது நன்றாக வளர்க்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் தான் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார்கள். ஒரு சமுதாயம் வளர வேண்டும் என்றால் ஒரு அரசாங்கத்தால மட்டுமே அது முடியாது. இது மாதிரி என்ஜிஓஸ் உடைய அந்த பங்களிப்பு அதிகம் தேவை என்பதை உணர்த்துகின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுவும் ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடும் போது நாங்கள் இன்னும் நிறையவே கொண்டாடிட்டோம். என்னதான் Rotary நடத்துது என்று சொன்னாலும் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அனைத்து ஆசிரியர்களுக்கும் 46,000 காலேஜ் சொல்றாங்க, 100 காலேஜ் சொல்றாங்க, 29 காலேஜ் தமிழ்நாட்டுல, 9 காலேஜ் சென்னையில. ஏன் அந்த சிறப்பை நம்ம கொண்டாடக்கூடாது? சிறப்பாக கொண்டாட வாய்ப்பு அளித்த என்னுடைய Rotary மக்களுக்கும் என்னுடைய Rotary சார்ந்தவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய விருப்பம் என்னன்னா, those who want to develop their leadership, those who want to develop their charity, those who want to develop their channel, those who want to develop their business development, those who want to develop their network connection throughout the world. உலக அளவுல நீங்க சர்வீஸ் பண்ணலாம், உலக அளவுல நீங்க பிசினஸ் தொடர்பு கொள்ளலாம், உலக அளவுல எங்க வேணாலும் நீங்க வந்து பலப்படலாம்னா தயவு செய்து ரோட்டரியில சேருங்க.